வடலூரில் எஸ்டி ஈடன் தனியார் பள்ளியில் சலூன் கடை தொழிலாளரின் மகள் 496 மதிப்பெண்களும் டிரைவர் மகள் 497 மதிப்பெண்களும் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடலூர் மாவட்டம் வடலூரில் எஸ்டி ஈடன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி தனியார் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் வடலூர் பகுதியைச் சேர்ந்த சலூன் கடை நடத்தி வரும் செந்தில்நாதன் என்பவரின் மகள் அபிராம சுந்தரி 500க்கு 496 மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். அதேபோல் வடலூர் சந்தைவெளிப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த டிரைவர் மாயவேல் என்பவரின் மகள் மகாலட்சுமி 500க்கு 497 மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார்.
என் பெயர் மகாலட்சுமி. நான் எஸ்டிடன் மேல்நிலை பள்ளியில் 10th படித்தேன். நான் 500க்கு 497 மார்க் எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் இவ்வளோ மார்க் எடுக்க எனக்கு சப்போர்ட்டாக இருந்த பிரின்சிபல் மேம், எம்டி சார், என்னோடய டீச்சர்ஸ், என்னோடய பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் எதிர்காலத்தில் ஒரு கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன். அந்த கலெக்டர் நான் ஆவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னோடய பேரண்ட்ஸ் ஏழ்மை, நான் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவ. என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க அவங்க. அவங்களுக்கு நான் இவ்வளோ மார்க் எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.
கடலூர் மாவட்டத்தில் வடலூர்லேருந்து எஸ்டிடன் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன். நான் 500க்கு 496 மதிப்பெண் எடுத்திருக்கேன். எனக்கு இந்த மதிப்பெண் எடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எடுத்ததுக்காக எனக்கு சப்போர்ட்டாக இருந்த principal ma'am, MD sir, teachers, parents எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் வந்து எங்கள் அப்பா வந்து சலூன் வச்சுருக்காங்க. சலூன் வச்சு எங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. இந்த மதிப்பெண் அவங்களுக்கு எடுத்து தந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நன்றி.